உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். thulam ராசி அன்பர்களுக்கு அடுத்த 135 நாட்கள் சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த thulam ராசி அன்பர்களுக்கு இப்போ உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அவரு நேர்கதியில வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் இருக்க போறாரு. அடுத்த 135 நாட்கள் அவர் நேர்கதியில இருக்க போறாரு. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த சனி பகவான் இந்த வக்கர கதியில இருக்கும்போது எண்ணற்ற கஷ்டங்களை நிறைய கொடுத்தாரு. நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு சார், நிறைய செலவாயிடுச்சு, வீண் விரயம், உடல் ரீதியான தொந்தரவுகள், தேவையில்லாத பிரச்சனை சார், நிறைய இடத்துல லாக் ஆயிட்டேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இருந்தது. இந்த துலா ராசிக்காரர்கள் ரொம்ப நேர்மையானவங்க, நியாயமானவங்க. அதனாலேயே வாழ்க்கையில நேரம் சரியில்லாத போது 4 பேர்கிட்ட தோல்வியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா அந்த தோல்வி வாழ்க்கையில நீண்ட கால கஷ்டத்தை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி நிலையில தான் இந்த துலா ராசி என்பவர்கள் இருந்தீங்க. இப்ப வருகின்ற அடுத்த 135 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இந்த சனி பகவான் இருக்க போறாரு. இந்த சனி பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல விசேஷமான ஒரு அமைப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இப்ப நேர்கதியில வர்றாரு. இந்த நேர்கதியில வரும்போது என்ன ஆகும்னா, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை அந்த கொடுப்பார் சனி பகவான். நிறைய பேருக்கு வெளியூர்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டுல வேலை வாய்ப்பெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதற்கான சூழ்நிலைகள் நிறைய வரும். வெளியூர்ல அப்ளை பண்ணினா கண்டிப்பா வேலை கிடைச்சிடும், வெளிநாட்டுல அப்ளை பண்ணினா கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். அதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த 135 நாட்களை செஞ்சுக்கிங்க. அதே போல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்து வேலை மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது.
ஏன்னா 135 நாளுக்கு அப்புறம் வந்து சனி பகவான் ஒரு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப அந்த நேரங்களை வேலையில கொஞ்சம் சுணக்கம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இப்பவே பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தொழில இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மந்தமான நிலை இப்ப மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. தொழில முன்னேற்றங்கள் இருக்கு, தொழில வாய்ப்புகள் வரும். நிறைய துளாராசி என்பவர்கள் கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, பிசினஸ் பண்றவங்க லாஸ் நிறைய இருக்கு, ப்ராஃபிட் இல்லை, ப்ராஃபிட் மார்ஜின் குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு, வருமானத்துக்கு தான் வழி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருந்த இந்த துலா ராசி என்பவர்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த 135 நாட்கள் இருக்கு. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும். நீங்க தான் அதற்கான முயற்சிகளை செய்யணும். ரொம்ப முக்கியம் அதுதான். நீங்க முயற்சியும் செய்யும் பொழுது அது இயற்கையாவே நடக்கும். ஏன்னா துலா ராசி என்பவர்கள் ரொம்ப வெறுத்து போய் உட்காந்துருக்கீங்க. என்ன சார் போங்க சார், நான் பண்ணாத முயற்சி எல்லாம் கிடையாது, நிறைய ஃபாலோ பண்றோம் செய்யறோம், இன்னும் நடக்க மாட்டேங்குது சார், அந்த மாதிரி விரக்தியில இருக்கு. அதுல இருந்து முதல்ல வெளியில வாங்க. அந்த விரக்தி எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பண வரவுகள் நிறைய வரும், தொழில முன்னேற்றங்கள் இருக்கும், ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் அளவு குறையும், கண்டிப்பா குறையும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. பிசினஸ் வந்தா என்ன ஆகும்? பணம் வரும். பணம் வந்தா என்ன பண்ண போறீங்க? நீங்க கடன் தான் கட்ட போறீங்க. அப்ப கடன் எனக்கு குறைஞ்சிருமான்னு கேட்டா இந்த 135 நாள்ல கண்டிப்பா குறையும். அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி வந்து தைரியமா செய்யலாம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய 6ஆம் இடத்துல சனி போகும்போது என்ன, கொஞ்சம் கடன் வரும். அப்ப அதுக்கு இப்பவே நீங்க கொஞ்சம் சம்பாதிச்சு சேஃப்டி பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் குறைவு. அதே போல கடன் இருக்கு அப்படின்னா அதை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறதுக்கான வேலையை அந்த 135 நாள்ல செய்யுங்க. இல்லை சார் கடன் இருக்கு, ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்றதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டியும் சேஃப்கார்டு பண்ணணும், கடனையும் குறைக்கணும் அப்படின்னா இந்த 135 நாள்ல முடிஞ்சா பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அடுத்த 2.5 வருஷத்துக்கு கடனுடைய அளவு ஏறிடும். அப்ப அதிகமா வட்டி கடன் வச்சிருக்கீங்க, அப்ப அந்த வட்டி கடனுக்கு ப்ராப்பர்ட்டி ஏறாதுன்னு நினைக்கிறீங்க, அவங்கெல்லாம் அதை சேல் பண்ணிட்டு பண்றது நல்லது. சார் ப்ராப்பர்ட்டியே இல்லையே சார், எப்படி சார் நான் கடனை குறைக்கிறது? அப்ப என்ன பண்ணுங்க, அதிகமான இப்ப இந்த 135 நாள்ல நிறைய வாய்ப்புகளை தேடுங்க. நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி பிஸ்னஸ்ல ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம் ஏற்படுத்திக்கிங்க. ஏற்படுத்தினா உங்களுடைய கடன் அளவை கட்டுக்குள்ள வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது, அதிகமாக போகாது. இல்ல சார் எனக்கு வட்டி கடன் அதிகமா இருக்குன்னா அந்த கடனை தயவு செய்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதிக வட்டிக்கு கடன் வாங்கிறீங்க அப்படின்னா வரக்கூடிய மார்ச் 29க்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமாகும் அது. அதனால வட்டி கட்டிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வட்டி கட்டினா எப்படி இருக்கும்? ப்ராஃபிட்டே வராது. அந்த நிலை தான் இருக்கீங்க. ஆனா அதை குறைக்கிறதுக்கான அதிக முயற்சிகளை செயல்பாடுகளை செய்யுங்க. அதுக்கான பிசினஸ் வந்துருமா சார்னா பிசினஸ் வரும், வராமலாம் இல்லை. அதை நீங்க தான் முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி உறுதி. அதே போல இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு காதல் வாய்ப்புகள் கண்டிப்பா வெற்றி பெறும். இந்த 135 நாட்கள வீட்டுல சொன்னீங்க அப்படின்னா அந்த காதல் திருமணமா மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த சூழ்நிலை நல்லா இருக்கு. அதற்கான விஷயங்கள் சனி பகவான் கொடுப்பாரு. அது திருமணம் செய்வது சிறப்பு. திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த 135 நாள்ல ஒரு கான்கிரீட்டான முடிவு எடுங்க. சேர்ந்து வாழலாமா வேண்டாமா அப்படின்னா முடிவுல எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்திங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள்ல பிரச்சனைகள் வராது. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் போது என்ன ஆகும்னா கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரும். நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை அது கொடுக்கும். அதை தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஏன் போகணும்? சேர்ந்து வாழணும்னு நினைச்சுன்னா இப்பயே போய் பேசுங்க, சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சேர்ந்து வேண்டாம் அப்படின்னு நினைச்சா இப்பவே டிசைட் பண்ணி அதற்கான முயற்சிகளை பண்ணிடுங்க. மறு திருமணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த 135 நாள்ல அதுக்கான அதிக முயற்சிகள் எடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஒரு 2.5 வருஷம் அதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. புதுசா கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பா இந்த 125 நாளை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா, 135 நாளை பயன்படுத்திட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பா திருமணம் ஆயிரும். இல்லை லேட்டாக லேட்டாக அடுத்த ஒரு 2.5 ஆண்டுகள் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வீட்டுல இருக்கவங்களாம் வருத்தப்பட்டு தான் ஒரு வரன் தேடுற மாதிரி இருக்கும். அதுவுமே ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல வீடு வாங்குறது, இடம் வாங்குறதுலாம் இப்பவே பிளான் பண்ணுங்க. இந்த 135 நாள்ல இடம் மாற்றம் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்பவே ஏதாவது லோன் போய் பண்ணீங்கன்னா சேஃபு. அடுத்து வரக்கூடிய மார்ச் 29க்கு அப்புறம் பண்ணீங்கன்னா அந்த லோன்ல அதிகமாகும். வீடு கட்டி முடிக்க முடியாது, வீடு ஹேண்டிங் ஓவர் வாங்க முடியாது, வீடு உள்ள போக முடியாது. இதனால உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு அதனால ஒரு விரக்தி வாழ்க்கையில ஏற்படும். அந்த மாதிரி ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்கன்னா இந்த 135 நாள் நல்ல டைம் தான். இதுக்குள்ள நீங்க ஒரு முடிவு எடுத்து அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்கவங்களுக்குலாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய நேரம், பூர்வீகத்துல வீடு கட்டக்கூடிய நேரம், பூர்வீகத்துல போய் செட்டில் ஆகக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். அதே போல வெளிநாடு போவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த 135 நாட்கள்ல வெளிநாடு போய் சேரணும், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், கொஞ்சம் கடன் இருக்கு, கடன் அடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு ட்ரை பண்ணுங்க. இந்த காலகட்டத்தை முயற்சி பண்ணா கிடைச்சிரும். மார்ச்சுக்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ணாலும் சில நேரங்கள்ல தடைகள் ஏற்படும். சில நேரத்துல பணம் கொடுத்து போறோம்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணி போயிடுங்க. லேட் ஆச்சு அப்படின்னா அது வாய்ப்பு இல்லாம போயிடும். அங்க அந்த பணமும் திருப்பி வராம இருக்கும்போது என்னாங்கன்னா நீங்க கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அந்த கடனும் கட்ட முடியாம வேலையும் கிடைக்கலாம், உங்களுக்கு பயங்கரமான மன உளைச்சல் வந்தாலும் கேர்ஃபுல்லா இருங்க. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒரு சிறப்பான நேரம் இந்த 135 நாட்கள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். நீங்க அங்கேயே இருக்கீங்க, வேற ஏதாவது கண்ட்ரி மாறணும்னு நினைக்கிறீங்க, வேற ஏதாவது ஸ்டேட் மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் இந்த 135 நாள்ல செய்யுங்க. கண்டிப்பா வேற ஒரு இடத்துக்கு போய் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்ல பணம் வரும். அங்கேயே ஒரு பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணுங்க, பிஆர் கிடைச்சிரும். அதே போல அங்கேயே ஒரு வந்து வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வராத பணங்கள் எல்லாருக்குமே வந்தே தீரும். இந்த 135 நாள்ல யாரெல்லாம் துளாராசியா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப நிறைய இன்வெஸ்ட் பண்ணி சில இடத்துல ஏதாவது பணம் கொடுத்து கடன் கொடுத்து இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஏமாற்றத்துன்னு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த ஏமாற்றம் காலெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த 135 நாள்ல அதுக்கு அதிகம் முயற்சி பண்ணீங்கன்னா ஏதோ வராத பணம் கண்டிப்பா வரும். அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை கண்டிப்பா உயர்த்தும். மொத்தத்துல இந்த துளாராசி என்பவர்களுக்கு அடுத்த 135 நாட்கள் யோகமான நிலைமையை கொடுக்க போறார் சனி பகவான். ஆனா நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சிகள் கொஞ்சம் அதிகமா பண்ணணும். ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு அவ்வளவு சீக்கிரம் சில விஷயங்கள் நடக்காது, கொஞ்சம் ஸ்லோவா தான் நடக்கும். அப்ப அதிகமா முயற்சி பண்ணீங்கன்னா தான் நடக்கும். சில இடத்துல போகும்போது நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்ற ஒரு சூழ்நிலைகள் வரும். அந்த மாதிரி தள்ளி போடாம ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா உடனே முடிச்சு அதுல இருந்து வெளில வர்றது சிறப்பு.
thulam ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. இயல்பு நிலையில இருக்கக்கூடிய, அதாவது 16ஆம் தேதி நவம்பர் மாதம் இயல்பு நிலைக்கு வராரு. இந்த இயல்பு நிலைக்கு வரக்கூடிய அந்த சனி பகவானுடைய பலன்கள் பாத்தீங்கன்னா இந்த thulam ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை, ஒரு சந்தோஷமான விஷயங்களை தான் கொடுக்க போகுது. ஏன்னா 5ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு பாவகத்துவமும், அதே சமயத்துல இந்த thulam ராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே நான் எல்லா பதிவுலையும் என்னுடைய பதிவுல சொல்றது, உங்களுடைய குழந்தைகளுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பீங்க. குழந்தைகள் மட்டும்தான் உலகம், வேற யாருமே உலகம் கிடையாது. தன்னுடைய பெற்றோர்களோ தன்னுடைய கணவனோ இந்த மாதிரியான வேற எந்த சொந்த பந்தங்களையும் பார்த்து நீங்க பொருட்படுத்தவே மாட்டீங்க. என்னுடைய குழந்தை மட்டும்தான் எனக்கு உயிர், என்னுடைய உயிர்னாலே என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த குழந்தைனா thulam ராசி அன்பர்கள், thulam ராசி அன்பர்கள்னா அந்த குழந்தைகள் தான். அந்த அளவிற்கு அந்த குழந்தைகள் மீது ஒரு என்ன சொல்றது, ஒரு வரைமுறையற்ற ஒரு பற்றுதலோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த நீங்க thulam ராசி அன்பர்கள். உங்களுக்கு அந்த 5ஆம் இடத்துலயே அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவடையக்கூடிய ஒரு நேரம். நிறைய thulam ராசி அன்பர்கள் குழந்தைகள் மூலமாக, அதாவது தான் பெற்றெடுத்த குழந்தைகள் மூலமாக, சில இளம் வயதினரா இருப்பாங்க, ஒரு 25 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருப்பாங்க. அந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏண்டா நம்ம குழந்தை இவ்வளோ கஷ்டப்படுது, நம்ம குழந்தைய எப்படி நம்ம எதுக்கா பெத்து வளர்த்து எல்லாம் செஞ்சு நம்ம ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த அளவிற்கு அந்த குழந்தைகளினுடைய அந்த பாதிப்பு இவர்களை மிகப்பெரிய ஒரு மனநோயாளியாக தான் ஆக்கியிருக்கும். அந்த அளவிற்கு இந்த thulam ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மன வேதனையை கொடுத்துருச்சு அந்த சனி பகவானுடைய வக்ர நிலை. இப்ப நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால அந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த thulam ராசி அன்பர்களுக்கு. thulam ராசி அன்பர்களுக்கு வேலை இழப்புகள் கடந்த காலத்துல இருந்திருக்கு. நிறைய பேர் வேலையை இழந்து, ஏன்னா அந்த இடத்துல என்னால வேலையே செய்ய முடியல, நான் கண்டிப்பான ஒரு சூழ்நிலையில இருந்தேன், வேலையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தேன். சில பேருக்கு லே ஆஃப் பண்ணியிருப்பாங்க, இந்த கம்பெனியை விட்டு நீங்க போய் தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருப்பாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களை அந்த அலுவலகத்திலேயே வச்சுட்டு உங்களுக்கு கிளையன்ட்ஸ் இல்ல, அதனால உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாம் ஒரு ப்ரெஷரைஸ்டு ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பீங்க நீங்க thulam ராசி அன்பர்கள். இப்போ உங்களுக்கு அதனுடைய வக்ர நிவர்த்தின்றது பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்க போது உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த 4.5 மாதங்கள் இருக்க போது. அதே சமயத்துல சில பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். தெரியாம ஏதோ ஒரு பூர்வீக சொத்துல போய் நீங்க கையை வச்சிருப்பீங்க, அந்த சொத்தின் மூலமாக இருக்கக்கூடிய விளைவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுடைய குடும்பத்துல பாதிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா பூர்வீக சொத்தை தொடங்கணும் அப்படின்ற போது அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த பூர்வீக சொத்துனால உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதா? அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்துனால உங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது பாதிப்பு இருக்கா? சில பேருக்கு அந்த பூர்வீக சொத்து எப்போ நம்ம அங்க போய் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோமோ அன்னையில இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இழப்புகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, குடும்பத்துல பிரச்சனை, அந்த மாதிரியான திடீர் திடீர்னு பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி அந்த பூர்வீக சொத்தை பத்தி நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கும் போது சில விஷயங்களை நம்ம முன்னோஜனையாக முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை ஆய்வு செய்து, சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிளையன்ட்ஸ் கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பூர்வீக சொத்தை நாங்க சரி பண்ணலாமா, அங்க நாங்க வீடு கட்டலாமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஜாதக ரீதியாக நம்ம பார்த்து சொல்லுவோம், உங்களுக்கு பூர்வீக சொத்து பாக்கியம் இருக்கு, நல்லா துணிஞ்சு செய்யலாம் நீங்க, அதுல எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு சொல்லுவோம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்தே ஆகாது, அதை போய் நீங்க கைய வச்சீங்கன்னாலே உங்களுக்கு இங்க பாதிப்புகள் வரும்னு சொல்லிடுறோம். அதையும் மீறி சில கிளையன்ட்ஸ் செய்தவங்க இருக்கிறாங்க. அதனால சில பேர் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. நீங்க அன்னைக்கு சொன்னீங்க மேடம், நான் கேட்கல, ஆனா சில கட்டாய சூழ்நிலையில நான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது, இப்போ அதனால நிறைய அவஸ்தைப்படுறேன் அப்படின்ற மாதிரியான அந்த பூர்வீக சொத்துன்றது பாத்தீங்கன்னா தொடர்ந்து வரும் கர்மான்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னோர்கள் அனுபவித்த ஒரு வீடு, அடுத்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் அனுபவித்த ஒரு சொத்து, அதன் மூலமாக நிறைய பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இருக்கும். நல்லது இருந்ததுன்னா நம்மளுக்கு நல்லதே தான் கிடைக்க போகுது, கெட்டது இருக்கும்போது கெட்டதும் வரும்போது சில விஷயங்கள் அங்க நம்மளுக்கு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதிரி இந்த thulam ராசி அன்பர்கள் அந்த பூர்வீக சொத்துனால நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதுல இருந்துலாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 4.5 மாதங்கள். இப்போ உங்களுக்கு சொந்த பந்தங்கள் யாரு, உங்களுடைய உறவினர்கள் யாரு, உங்களுடைய கூட பழகுன நண்பர்கள் யாருன்றது அவர்களுடைய முகத்திரை உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதனால் வரைக்கும் உங்ககிட்ட ஒரு நாடக நடிகர்களாக தான் இருந்தார்கள் thulam ராசி அன்பர்கள் கிட்ட.
இப்போ அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு உங்க முன்னாடியே உங்களையே அவமானப்படுத்துற வாடிக்கையை நீங்க பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்க முன்னாடியே நல்லா பேசிட்டு உங்க அடுத்து உங்களுடைய பின் முதுகுல உங்களை பத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க. இந்த thulam ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி சொத்துக்கள் மூலமாக முன்னேற்றம், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையின் மூலமாக முன்னேற்றம். ஏன்னா இந்த சனியினுடைய பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால தடைப்பட்ட திருமணங்கள் நடப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான காலம். அடுத்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஒரு ஒற்றுமை அடைவதற்கு உண்டான ஒரு நேரம். கொஞ்சம் உட்கார்ந்து பேசினீங்கன்னா இந்த 4.5 மாதத்துல அந்த டைவர்ஸ் அளவுக்கு போன பிரச்சனைகள் திரும்ப பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, இது நாள் வரைக்கும் ஒரு சேமிப்பு இல்லை அப்படின்னு நினைச்சவங்க இப்போவே இருந்து இந்த நவம்பர் மாதத்துல இருந்து குடும்பத்திற்காக ஒரு சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த thulam ராசி என்பர்களுக்கு. நீங்க இந்த காலகட்டத்துல அதிகமாக இந்த சுக்கிர ஹோரையில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிறைய பணத்தை எண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க. எந்த அளவுக்கு நீங்க பணத்தை எண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமான வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் உறுதியாக இருக்கு. இந்த thulam ராசியில பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு, ஏற்கனவே இருந்த வீட்டுல ரெனோவேஷன் ஒர்க்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த thulam ராசியில பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திர அன்பர்கள். இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் ஒரே, அதாவது என்ன சொல்றது, எல்லா பிரச்சனையும் இவங்களுக்கு வரும். ஆனா பிரச்சனையே இல்லாத அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனையை மறைத்து வைத்து பயணிக்கக்கூடியவர்கள்னா இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தான். இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு அத்தியாயத்தை எட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நவம்பர் மாதத்துல இருந்து இருக்க போகுது. அடுத்தடுத்து பெரிய பெரிய முன்னேற்றங்கள், அடுத்தடுத்து பெரிய பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்க போறீங்க சுவாதி நட்சத்திர அன்பர்கள். thulam ராசியில பாத்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழிலில் மேன்மை, தொழில்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள். எந்த அளவுக்கு தொழில ரொம்ப ஈடுபாடோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு தொழில இருந்து அதிகமான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இப்படி இந்த thulam ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய வக்ர நிவர்த்தி முழுமையான ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ உங்களுடைய கோச்சார நிலவரப்படிதான் நான் இந்த பலன்களை சொல்லியிருக்கிறேன். குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் எழுது வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.